செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி நடந்து கொண்டிருக்கும் ஐநாவின் 2024 மாநாடு உலகளாவிய பேசுபொருளாகியிருக்கிறது. ஐநா சபை மாற்றி அமைக்கப்பட வேண்டும், அதன் அமைப்புகள் கொஞ்சம் மாறுதலுக்குட்பட்டதுதான் என்ற குரல் உலகளாவ எழும்பியிருக்கின்றன. அதாவது ரீஃபார்ம் சமிட் ஆஃப் ஃபியூச்சர் என்று பெயரிடப்பட்டு தற்போது துவங்கியிருக்கும் இந்த மாநாட்டில் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று உலக நாடுகள் குரல் எழுப்புகின்றன. ஐநாவின் முக்கிய உறுப்பு நாடுகளான 5 நாடுகளும் மாற்றம் வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகையால் இந்த நாடுகள் தயக்கம் காட்டுகின்றன. கடந்த சில நாட்களாக ஐநாவில் இந்தியாவிற்கு நிரந்தர பதவி வேண்டும் என்றும் வெறும் கோரிக்கையாக அல்லாமல் தந்தே ஆக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் இந்தியா பலமுறை உரக்க சொல்லியிருக்கிறது. உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை, உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டை, ஜனநாயக அனுபவம் மிக்க நாட்டை எப்படி தள்ளி நிறுத்த முடியும் என்று இந்தியா கேள்வி கேட்கிறது. மட்டுமல்ல, ஒரு ஜனநாயக தீர்வு காண வேண்டுமென்றால் அதில் அனுபவமும் ஆட்சியும் கொண்ட ஒரு நாட்டின் பங்களிப்பு எவ்வளவு முக்கியமானது என்றும் இந்தியா கேள்வி கேட்கிறது. இதை பற்றித்தான் நாம் இன்று பேசப்போகிறோம். அதற்கு ஐநா என்ன பதில் சொல்லப் போகிறது என்பதையும் பார்ப்போம். ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஐநாவில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வேண்டும் என்று இந்தியா கோரிக்கை வைக்க ஆரம்பித்தது இன்று நேற்றல்ல. ஆனால் இன்று வரை அது மறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதற்கு நிகராக G20, Quad, G4 போன்ற பல கூட்டணிகளையும் தங்களது நட்பு நாடுகளையும் ஒன்றிணைத்து தங்கள் குரலுக்கு வலு சேர்க்கிறது இந்தியா என்றால் அது மிகையல்ல. ஐநாவின் கொள்கைகளையும் அதன் முறைகளையும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும், அதன் அதிகாரங்களை ஒரு வரம்பிற்குள் கொண்டு வர வேண்டும், பல சட்டத்திட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பல நாடுகளும் குரல் எழுப்ப துவங்கி பல காலமாகிவிட்டது. ஆனால் இதை யாரும் செவிமடுப்பதில்லை. ஜெர்மனி, ஜப்பான், பிரேசில், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளுடன் இணைந்து இந்தியா தன் குரலுக்கு வலு சேர்த்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று இந்தியா பிடிவாதம் பிடிக்கவில்லை. அந்த கூட்டமைப்பில் காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப மாற்றங்களும் வேண்டும் என்று இந்தியா சொல்கிறது. அதன் வழி இந்தியாவிற்கும் நிரந்தர உறுப்பினர் பதவி வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் எதிர்ப்பின் முதல் ஆளாக வெளிப்படையாக நிற்பது யார் என்று பார்த்தால் அது சீனா. சீனா ஏன் இந்தியாவை எதிர்க்கிறது என்பதை சவுத் மார்னிங் போஸ்ட் என்ற சீனாவில் உள்ள ஒரு ஆங்கில பத்திரிகை கட்டுரை வெளியிட்டு அதில் பேசுகிறது. அதானது, இந்தியா தன் லட்சியத்தை அடைய எந்த எல்லை வரையும் செல்லும் என்றும் இந்தியா அதில் மிக உறுதியான நிலைப்பாட்டுடன் நிற்பதாகவும் இந்த பத்திரிகையே அந்த கட்டுரையின் ஊடாலே சொல்கிறது. அதில் இந்தியாவுக்கு சீனா ஏன் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும் பேசுகிறது. ஐநாவில் ஆசியாவில் உள்ள ஒரே நாடு தற்போது சீனாதான். அப்படி இருப்பதைத்தான் சீனா விரும்பவும் செய்கிறது. தற்போது தெற்காசியாவில் ஒரு மேலாண்மை சீனாவிற்கு கிடைக்கிறது என்றால் இந்த உறுப்பினர் பதவியும் ஒரு காரணம் என்று சீனா நம்புகிறது. இந்தியாவும் உறுப்பினர் ஆகிவிட்டால் தனது முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்று சீனா நினைக்கிறது. ஆனால் மற்றொரு கட்டுரையில் என்ன பேசுகிறது சீனா? சீனா சொல்வது, இந்தியா உறுப்பினர் ஆனாலும் பரவாயில்லை, ஆனால் ஜப்பானுக்கு உறுப்பினர் பதவி கொடுக்கவே கூடாது, அதற்கு இந்தியா ஆதரவு தெரிவிக்கவும் கூடாது என்று ஒரு நிர்பந்தமும் சொல்கிறது. அதாவது தொடர்ந்து இந்தியாவை எதிர்ப்பதிலிருந்து சீனா மாற துவங்கி இருக்கிறது என்று பொருள். ரஷ்யாவின் அறிவுறுத்தலும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். அமெரிக்காவுடன் இந்தியா நெருங்குவதை சீனா ஒருபோதும் விரும்புவதில்லை. ஏனென்றால் தங்களுக்கு அது அச்சுறுத்தல் ஆகும் என்று சீனா பயப்படுகிறது. அதோடு இந்தியாவின் பெரிய சந்தை சீனாவுக்கு ஒரு கண்ணு உண்டு. ஆக நட்புடன் செயல்படுவதுதான் நல்லது, அப்போதுதான் இந்தியாவின் சந்தையை நாம் பயன்படுத்த முடியும் என்ற நட்பாசையும் சீனாவுக்கு இருக்கிறது. பகைப்பதால் எந்த பலனும் தராது என்பதை கடந்த காலங்களில் இருந்து சீனா நன்கு புரிந்து வைத்திருக்கிறது. அதனால் மற்ற நாடுகள் ஆதரவு தெரிவித்தால் இந்தியாவை தற்போது எதிர்க்க வேண்டாம் என்ற மனோநிலையில் சீனா வந்திருப்பதாகவும் அந்த கட்டுரை வாயிலாக வெளிப்படுகிறது. இந்தியாவோ தனது லட்சியத்தில் உறுதியாகவும் திடமாகவும் இருக்கிறது. சமீபத்தில் அமெரிக்கா சொன்னது, 2 ஆப்பிரிக்கா நாடுகளையும் கரீபியன் கடற்பகுதியில் உள்ள ஏதாவது ஒரு தீவு நாட்டையும் ஐநாவில் சேர்க்கலாம் என்று சொல்லியிருந்தது. இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளை ஐநாவில் சேர்ப்பதில் எங்களுக்கு ஆதரவு உண்டு என்று ஏற்கனவே அமெரிக்கா வெளிப்படையாகவே சொல்லியிருந்தது. சீனாவை தவிர மற்ற நாடுகள் ஆதரவுடன் தான் நிற்கவும் செய்கின்றன. ஆனால் சீனாவின் எதிர்ப்புக்கு இந்த நாடுகள் வெறும் பார்வையாளனாக பார்ப்பதுதான் கொடுமை. இது ஒருபுறம் இருக்க, இன்னொரு உண்மையையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது அமெரிக்கா நமக்கு ஆதரவு எல்லாம் சொன்னாலும் 2008 அது ஒரு கருத்தை முன்வைத்தது. அதாவது ஐநா பாதுகாப்பு குழுவில் புது உறுப்பினர்களை நாம் வேண்டுமானால் சேர்க்கலாம், ஆனால் வீட்டோ பவர், அதாவது முடிவுகளை தீர்மானிக்கும் பவரை கொடுப்பது சரியாகாது, அது நமது குறிப்பிட்ட இந்த பழைய 5 நாடுகளுக்குள் இருப்பதுதான் நல்லது என்று அமெரிக்கா சொல்லி வைத்திருந்தது. அது இப்போது இந்த 5 நாடுகளுடன் இருப்பதுதான் நல்லது என்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் கருதுகிறது. அதாவது உறுப்பினர் பதவி வேண்டுமானால் தருகிறோம், ஆனால் முடிவெடுக்கும் தகுதியோ அல்லது அதிகாரமோ எங்களிடம்தான் இருக்கும் என்று சொல்லாமல் சொல்லி வைத்திருந்தது. இப்போது இந்தியா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளின் அழுத்தம் காரணமாக அவர்கள் உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒத்துக்கொண்டாலும் வீட்டோ பவரை அளிப்பதில் தயக்கம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கு காரணம் இந்த நாடுகளின் அஜெண்டா தான். தங்கள் அஜெண்டாவை செயல்படுத்த மற்ற நாடுகளின் ஒப்புதல் பெற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் இந்த 5 நாடுகளும் மிக கவனம் செலுத்துகின்றன. ஏனென்றால் மற்ற நாடுகளும் உறுப்பினராக சேர்த்த பின்பு அவர்களுக்கும் வீட்டோ பவர் வந்துவிட்டால் எந்த ஒரு திட்டத்தையோ தீர்மானத்தையோ முடிவையோ செயல்படுத்துவதற்கு அவர்களின் அனுமதியும் பெற வேண்டியது வந்தால் அது ஒரு தலைவலியாக மாறும் என்றும் இந்த நாடுகள் கருதுகின்றன. உதாரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை ஐநா எடுத்தால் அமெரிக்கா வீட்டோ செய்யும், அதாவது எதிர்க்கும். ரஷ்யாவிற்கு எதிராக எடுத்தாலோ ரஷ்யா வீட்டோ செய்யும், நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதுதான் இந்த வீட்டோ பவரின் உள்ள ஒரு விசித்திரம். என்ன இந்த வீட்டோ பவர்? அதாவது ஐநாவின் நிரந்தர உறுப்பினராக உள்ளது 5 நாடுகள். அதில் China, Russia, France, England, America ஆகிய இந்த 5 நாடுகளும் ஏதாவது ஒரு நாடு ஐநாவில், அதாவது ஐநாவில் கொண்டு வரப்படுகின்ற ஒரு தீர்மானத்தை எதிர்த்தால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட முடியாது என்பதுதான். இதைத்தான் இந்நாள் வரை சீனா இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதைத்தான் வீட்டோ பவர் என்கிறார்கள். ஆக இந்த நாடுகளுக்கும் நட்பு பாராட்டும் நாடுகளின் மேல் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால் தான் ஐநா பல நேரங்களில் பார்வையாளனாக மட்டுமே நிற்பதற்கு முக்கிய காரணம்.
ஏதாவது ஒரு நாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க போனால் இந்த 5 நாடுகளில் ஏதாவது ஒன்றின் நட்பு நாடாகவோ அல்லது அவர்களின் நேசத்துக்குரிய நாடாகவோ ஆதரவு நாடாகவோ இருந்தால் இவர்கள் அங்கு ஐநாவில் மறுப்பு தெரிவிப்பார்கள். ஏதாவது ஒரு நாடு மறுப்பு தெரிவித்தாலும் ஐநாவின் தீர்மானம் செயல்படுத்த முடியாமல் முடங்கிவிடும். இதுதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் ரஷ்யாவும் மற்ற நாடுகளும் ஒத்துக்கொண்ட போது கூட இந்தியாவை உறுப்பினராக சேர்க்க விடாமல் சீனா இந்த வீட்டோ பவரை தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா எந்த நாட்டின் நட்பானாலும் அவர்கள் எதிர்ப்பார்கள். ஐநாவில் நடவடிக்கை எடுக்க இயலாது என்பது ஒரு புறம். இது ஒரு பெரும் பிரச்சனையாகவே ஐநா உலகளாவிய அமைப்பாக பார்க்கும்போது இந்த 5 நாடுகளுக்கும் இருக்கின்ற அதிகாரம் எல்லையற்றதாகி விடுகிறது. இதை விட்டுக் கொடுக்க இவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. இந்த அதிகாரம் எப்போதும் நம் ஐவரிடமே இருக்க வேண்டும் என்றும் இவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் மற்றவர்களை உறுப்பினராக சேர்க்கவோ அல்லது அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கவோ தயங்குகிறார்கள். தற்போது நடக்கும் ஐநா மாநாட்டிற்கு முன்பே இது உலகளாவிய பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த வீட்டோ பவர் பற்றியது தற்போது நடக்கும் ஐநா மாநாட்டிற்கு முன்பே உலகளாவிய பேசுபொருளாகி இருந்தது. அதாவது புதிய உறுப்பினர் சேர்க்கையும் வீட்டோ பவர் பற்றி. அதில் பின்லாந்தின் அதிபர் என்ன சொல்கிறார்? ஐநாவின் நிரந்தர உறுப்பினர் நாடுகளில் ஏதாவது ஒன்று அவர்களின் தனிப்பட்ட விருப்பத்திற்கு இந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவதை இந்த நவீன காலத்திலும் எப்படி நாம் ஏற்க முடியும், பொறுக்க முடியும், பார்வையாளனாக பார்த்து கொண்டிருக்க முடியும்? எனவே இந்த வீட்டோ அதிகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிறார் அவர். அதோடு இது உலக அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் ஒரு தடையாகவே நிற்கிறது என்றும் அழுத்தமாக சொல்கிறார். மட்டுமல்ல, இந்த நிரந்தர உறுப்பினர் நாடுகள் தங்கள் சுயநலத்திற்காகவும் நோக்கத்திற்காகவும் உலக அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் குந்தகம் விளைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கவும் நமக்கு இயல வேண்டாமா என்றும் அவர் கேள்வி கேட்கிறார். மட்டுமல்ல, அவர்களை தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்வது, தள்ளி வைப்பது போன்ற பொருளாதார தடைகள் விதிப்பது என்ற நடவடிக்கைகளில் செல்வதற்கும் அவர்களுக்கும் தண்டனை அளிக்கும் விதமான சட்ட வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படுத்த வேண்டாமா என்று இவர் கேள்வியை முன்வைக்கிறார். எவ்வளவு நியாயமான வரவேற்கத்தக்க கருத்துக்களையும் கேள்விகளையும் அவர் முன்வைக்கிறார். பின்லாந்து பிரசிடென்ட் ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தும் போரை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த கருத்தை தெரிவித்தாலும், அந்த ஆதங்கத்தில் அவர் வெளிப்படுத்தினாலும் கருத்து நியாயமானதை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தற்போது ஐநா சபையின் நிரந்தர 5 நாடுகள் என்று சொல்வது எல்லையற்ற அதிகாரம் கொண்டவைகளாக இருக்கின்றன. ஆறாலும் கேள்வி கேட்க முடியாத பெரும் சக்திகள் என இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். சரி, இதையெல்லாம் யார் தீர்மானித்தது, இந்த அதிகாரம் யார் கொடுத்தது என்று கேட்டால் எங்களுக்கு நாங்களே கொடுத்துக் கொண்டோம் என்று சொல்வதுதான் விசித்திரமாக இருக்கிறது. நாங்கள் தான் இரண்டாம் உலக போரின் வெற்றியாளர்கள், நாங்கள் தான் சக்திமான்கள், நாங்கள் தான் எங்களுக்குள் பகிர்ந்து பிரச்சனைகளை தீர்வு காண்கிறோம். ஆக நாங்கள் மேற்கொண்டும் அப்படித்தான் செய்வோம், எங்களுக்குள் அதிகாரத்தையும் முடிவுகளையும் பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லும் இவர்கள் எங்களை யாரும் கேள்வி கேட்கவும் முடியாது, இதையெல்லாம் மாற்றவும் தீர்மானிக்கவும் யாராலும் முடியாது, நாங்கள் எடுப்பதுதான் முடிவானதும் இறுதியானதுமான தீர்மானமாக இருக்கும் என்று இவர்களுக்கு இவர்களே தீர்மானித்துக் கொண்டார்கள் என்பதுதான் விசித்திரமாகப்படுவது.
இன்று உலக அளவில் ஜனநாயகம் என்ற நிலையில் நாம் பார்த்தோமானால் ஒரு முடிவு எப்படி எடுக்கப்படுகிறது அல்லது ஒரு தேர்தல் எப்படி நடக்கிறது? அதாவது தலைவர் ஒரு முடிவெடுத்தால் அந்த தீர்வு சொன்னால் அதில் ஆதரவு அல்லது எதிர்ப்பு என்று பார்த்து அதில் எது அதிக சதவீதம் இருக்கிறதோ, அதிக ஆதரவு கிடைக்கிறதோ அது செயல்படுத்தப்படும். அது ஆதரவு அதிகம் கிடைக்கவில்லை என்றால் நிறுத்தப்படும். எனவே ஆதரவின் அடிப்படையிலும் உறுப்பினர்களின் ஆதரவு எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் ஜனநாயகத்தை பற்றியும் தனிமனித சுதந்திரம் பற்றியும் எப்போதும் திறந்த வாய் மூடாமல் பேசிக்கொண்டிருக்கும் அமெரிக்கா போன்ற ஜனநாயக நாடுகள் என்று பீத்துக் கொள்ளும் நாடுகள் ஏன் யுஎனில் உள்ள இந்த முரண்பாட்டிற்கு எதிராக வாய் திறக்கவில்லை? அது என்ன முரண்பாடு என்று தானே கேட்கிறீர்கள். அதாவது 5 நாடுகளில் மற்ற 4 நாடுகள் ஆதரவு தெரிவித்தாலும் ஏதாவது ஒரே ஒரு நாடு மறுப்பு தெரிவித்தால் ஐநா கொண்டு வருகின்ற அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாது என்பதுதான் இந்த முரண்பாடு. அதானது இங்கு கவனிக்கப்பட வேண்டியது, 4 நாடுகள் ஆதரவு தெரிவிக்கும் போது எதிர்ப்பு ஒன்று என்று வரும்போது 4 நாடுகள் ஆதரவு தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தை தானே நிறைவேற்ற வேண்டும். ஆனால் இங்கு அப்படி அல்ல. ஒரு நாடு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த முடிவு நிறைவேற்றப்பட முடியாது என்பதுதான். இது ஜனநாயக முரண்பாடாக தோன்றவில்லையா? எப்போதும் ஜனநாயகமும் சுதந்திரத்தை பற்றி பேசுகின்ற பெரியண்ணன்கள் இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டாமா? இதில் எந்த ஒரு நாட்டிற்கும் மற்ற நாடுகளின் விருப்போ வெறுப்போ ஏன் உலக நன்மையோ கவனத்தில் கொள்ள வேண்டாம். தங்கள் சுயநலத்திற்காக எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணை மூடிக்கொண்டு மறுத்தால் அது நிறைவேற்ற முடியாமல் போகிறது. அந்த தீர்மானத்தையும் தடுத்து நிறுத்தவும் முடிகிறது. அதிக அளவில் சுயநலத்திற்குத்தான் இந்த வீட்டோ பவரை இந்த நாடுகள் பயன்படுத்துகின்றன. அதில் அமெரிக்காவும் சீனாவும் ஏன் ரஷ்யா உட்பட எல்லா நாடுகளும் ஒன்றுக்கொன்று மேல்தான். ஆக இது இன்றைய காலகட்டத்தின் நடைமுறையில் சாத்தியமற்றது. இன்றைய காலகட்டத்திற்கு இது ஒத்து வராது என்பதுதான் இந்தியா உட்பட பல உலக நாடுகள் முன்வைக்கின்ற கருத்துக்கள். ஆக இந்தியா உட்பட்ட நாடுகள் சொல்வது போல ஐநா நிரந்தர உறுப்பினர் பதவி 5லிருந்து இனி 10ஆக உயர்த்துவது, லத்தீன் அமெரிக்கா நாடுகளில் ஒன்று, ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து ஒன்று, ஆசியாவிலிருந்து ஒரு நாடு, கரீபியன் பகுதிகளிலிருந்து ஒரு நாடு, மற்ற ஒரு ஏதாவது ஒரு பகுதிகளிலிருந்து ஒரு நாடு என்று பல பகுதிகளிலிருந்து இன்னும் 5 நாடுகள் நிரந்தர உறுப்பினராக சேர்க்க வேண்டும், 10 உறுப்பினராக இதை உயர்த்த வேண்டும் என்று இந்தியா உட்பட அனைத்து நாடுகளும் வலியுறுத்துகின்றன. இதில் சேர தகுதி என்று பார்த்தால் நமது இந்தியா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் முழு தகுதி உடையவை என்றே சொல்ல வேண்டும். ஜப்பானும் ஜெர்மனியும் தற்போது அதற்கான முயற்சியில் இருக்கின்றது என்றால் அவற்றை பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கும் தீர்வு காண வேண்டும். 10ஆக உறுப்பினர் எண்ணிக்கையை கூட்டி வீட்டோ எனும் பவரையும் எடுத்து குப்பையில் வீசிவிட்டு ஆதரவின் அடிப்படையில் முடிவுகளையும் தீர்மானங்களையும் செயல்படுத்தும் முறைகளையும் கொண்டு வர வேண்டும். அதற்காக தற்காலிக உறுப்பினர் எண்ணிக்கை இப்போது 10ஆக இருக்கிறது, அதை 20ஆக உயர்த்த வேண்டும். அங்கும் சில மாற்றங்களை கொண்டு வந்து நடைமுறை சாத்தியமும் நம்பிக்கையும் கொண்ட உலக நாடுகளுக்கு பயன்படும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் திறன் கொண்ட ஒரு அமைப்பாக ஐநாவை மாற்ற வேண்டும். இது காலத்தின் கட்டாயம் என்றுதான் இந்தியா உட்பட அனைத்து நாடுகளும் முன்வைக்கின்றன. இதில் இந்தியா முதன்மையாகவும் இருக்கிறது. இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் போர்களும் பிரச்சனைகளும் ஒருபுறம் என்றால் அதைவிட முன்கூட்டியே சிந்திக்க வேண்டியிருப்பது இனி வரப்போகின்ற போர்களையும் பிரச்சனைகளையும் பற்றித்தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. விண்வெளி உட்பட ஒவ்வொரு நாடுகளின் வளர்ச்சியும் போட்டிகளும் மிக அபாரமானது, மிக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக ஒரு உறுதியான திடமான திறன் கொண்ட கட்டுப்பாட்டு அமைப்பு ஒன்று உலக அளவில் மிக அவசியம் என்பதையும் உலக நாடுகள் ஒத்துக்கொள்கின்றன, அதை வரவேற்கின்றன, அதற்கான முயற்சிகள் இருக்கின்றன. ஆனால் தற்போதைய UN என்பது உலகளாவிய பெரிய அமைப்பாக இருந்தாலும் இன்றைய உலகின் தேவைக்கேற்ப செயல்படவோ ஆளுமை செய்யவோ மற்ற நாடுகளை அல்லது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவோ அதால் இயலவில்லை என்பதுதான் உண்மை. அதன் வெளிப்பாடுதான் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, அர்மேனியா அர்பைஜான் பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். உலகளாவில் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பல போர்களும் பிரச்சனைகளும் ஐநா அமைப்பால் இதில் தலையிடவோ இதற்கு தீர்வு காணவோ இன்று வரை முடியவில்லை என்பதும் கொடுமை. ஆனால் திறனும் திடமும் நடைமுறை சாத்தியமுமான கொள்கைகளும் கொண்ட ஒரு அமைப்பாக இந்த ஐநா அமைந்திருந்தால் இந்த போர்கள் துவங்குவதற்கு முன்பே தலையிட்டு பேசி தீர்த்து தீர்வு காண முடியும் என்பது ஒரு கருத்து. இன்னொன்று, ஒருவேளை போர் துவங்கி இருந்தால் கூட அவற்றை மிக குறுகிய காலத்திலேயே முடிவுக்கு கொண்டு வந்திருக்கவும் முடிந்திருக்கக்கூடும். ஆனால் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆக இந்த 5 நாடுகளின் பாக்கெட்டில் இருக்கும் அதிகாரத்தை எடுத்து வீசிவிட்டு அதிக உறுப்பினர்களுக்கு ஆதரவு எண்ணிக்கையின் அடிப்படையில் தீர்வுகள் காண்பது, முடிவுகள் எடுப்பது என்ற ஒரு நிலையை உருவாக்குவது அல்லது அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்களை சேர்த்து அவர்களுக்கும் வீட்டோ பவரை கொடுப்பது அல்லாமல் அமெரிக்கா சொல்வது போலவும் உறுப்பினர் சேர்க்கலாம், ஆனால் வீட்டோ அதிகாரம் எங்களிடம் மட்டும்தான் இருக்கும் என்பது ஒருபோதும் பலன் தராது. அப்படி உறுப்பினர் சேர்ப்பதில் எந்த பயனும் கிடையாது. தற்போது கூட பிரிவினை அங்கு இருக்கிறது. அதாவது நிரந்தர உறுப்பினர் 5 என்றால் தற்காலிக உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள் தான். அது வீட்டோ பவரும் அவர்களுக்கு கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் என்ன சாதித்து விட்டது? இது அந்த 10 நாடுகள் அப்படி 2 வருட உறுப்பினர்களாக இருப்பதால் அவர்களுக்கு என்ன முடிவு எடுக்க முடிகிறது? ஒன்றும் நடக்கவில்லை. ஆக வீட்டோ பவர் இல்லாமல் உறுப்பினரை சேர்ப்பதும் பலன் தராது, அல்லது வீட்டோ பவரை தூக்காமல் இந்த நிலைமை சரி செய்யவும் முடியாது. இனி நிரந்தர உறுப்பினர் அதிகம் சேர்க்கலாம், ஆனால் வீட்டோ பவர் கிடையாது என்றால் என்ன பயன்? ஆக வீட்டோவை நீக்குவது அல்லது வீட்டோ பவருடன் புதிய உறுப்பினரை சேர்ப்பது என்பது தான் சரியான தீர்வாக இருக்கும். அதோடு நிரந்தர உறுப்பினர்கள் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கும் விதத்திலான சட்ட அமைப்புகளும் கொள்கைகளும் ஐநாவிற்கு புனரமைக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமும் கூட. இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆக வேண்டியது காலத்தின் கட்டாயம். உலக நாடுகளின் நன்மைக்கும் அது மிக சிறந்தது. சீனா இந்தியாவை இன்று வரை எதிர்த்து கொண்டிருந்ததற்கு பாகிஸ்தானின் அழுத்தமும் ஒரு காரணமாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் இந்தியாவோ இப்போது யாரையும் சும்மா விடுவதாக இல்லை. அழுத்தம் கொடுத்து தனது நட்பு நாடுகளையும் தூண்டிவிட்டு தனது உரிமையை எடுத்துக்கொள்ள இந்தியா முயல்கிறது. அதாவது ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் பதவி என்பது எங்கள் உரிமை என்ற வகையில் இந்தியா இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறது. பிடித்து வாங்குவதற்காக அல்லது அடித்து பிடுங்குவதற்காக இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது என்று வேண்டுமானால் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியா மிக கடுமையாக வலியுறுத்துகிறது. மாற்றம் கட்டாயம் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறது. இனி அதற்கு இப்போது வேறு வழி இல்லாமல் சீனாவும் கொஞ்சம் வளைந்து கொடுக்க தயாராக இருப்பது போலதான் அதன் சில பத்திரிகை செய்திகள் சொல்கின்றன. எதுவும் இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் வெற்றியாகத்தான் முடியப் போகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை.